நிறைய பேருக்கு லைஃப்ல எத்தனையோ பிரச்சனைகள் உண்டு. ஆம், எனக்கு ஒரு இஷ்யூ வந்திருக்கா. நான் லவ்ல ஃபெயில் ஆகிட்டு இருக்கிறேன். எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கா. யோசனை பண்ணாலே எனக்கு ஆ, எதுமோ ஒரு அன்பேரபிளாக இருக்குது. எனக்கு என்ன பண்ணணுமோ தெரியல சார். நான் டான்ஸ் கற்றுக்கினா ஏதாவது இதுலேருந்து நான் வெளியே பட முடியுமா? ஆனால் சில பேர் கேட்குறாங்க, அவங்க கேட்குறதுல கூட தப்பு இல்லை, கரெக்ட் கூட இருக்கா. அதில் டான்ஸ் ஃபெயில்யூ லவ் ஃபெயில்யூர்லே லவ் ஃபெயில்யூர் ஆன பிற்பாடு அவங்களுக்கு மனம் எப்படி எப்படியோ போகும். ஏதோ ஒன்று சி ஈச்சல் வராத அவங்க தண்ணியில் அடிச்சிட்டு போய் நின்றாக்கா ஏதோ ஒன்று கிடைச்சாலும் பிடிச்சிக்குவாங்க. ஸோ அப்படி இவங்களுக்கு கூட ஒரு மாதிரி ஒரு நினப்பு, ஒரு டான்ஸ் கற்றுக்கினாக்கா, அதாவது யாரோ சொல்லியிருக்கிறாங்க, நான் போய் டான்ஸ் கற்றுக்கினா இப்படி இருக்கும் ஆன்னு யோசனை பண்ணுறாங்க. அது தப்பில்லை, தவறு கூட இல்லை. ஆனால் ஒன்றுங்க, உங்களுக்கு அது மேலே டான்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இரு இருந்து உங்களுக்கு ஒரு அப்போ மிஸ் ஆகிட்டு, நான் இப்போ ஓல்டு வீடியோஸில் கூட சொல்லியிருக்கிறேன், பழைய வீடியோஸில் கூட சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் பேரண்ட்ஸ் கூட அவங்க டான்ஸ் பண்ண முடியல அப்போது சில விஷயங்களை சில கண்டிஷன்ஸ்லேயே வந்துட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்க மிஸ் ஆனவங்க டான்ஸ் கற்றுக்கணுன்னு ஒரு ஆசை இருக்கிறவங்க இந்த லவ் ஃபெயில்யூர் டைமில் போய் டான்ஸ் கிளாஸில் ஜாயின் ஆனாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ் இருக்கும். அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் டான்ஸ் மேலே இன்ட்ரெஸ்டே இல்லாதே, டான்ஸ் அண்ணாக்கா என்னமோ பிடிக்காதே, யாரோ ஏதோ சொன்னாங்க, நான் லவ் ஃபெயில்யூர்லேயே நான் ஃபீலிங்லேயே இருக்கிறேன், நான் போய் டான்ஸ் கிளாஸில் ஜாயின் ஆகிடுறேன் அண்ணாக்கா அவங்களுக்கு அது பெனிஃபிட் ஆகாது, மோரோவர் பேர்டன் ஆகும். எப்படி ஆனாக்கா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு டான்ஸ் ஆனால் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்கள ஆல்ரெடி பெயினில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ போய் நீங்கள் டான்ஸில் ஜாயின் ஆனாக்கா அது உங்களுக்கு புரியா புரியாது மாமூலாக, ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களுக்கு. ஸோ புரியாது. அப்புறமா எதேதோ பண்ணணும், அது பண்ணுறது என்னமோ உங்களுக்கு ஒரு மாதிரி கச்சாம்புச்சா ஆகிடும், என்னதுன்னு தெரியாது, கொஞ்சம் தெரிஞ்சு தெரியாத இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இன்னொரு ஹெடேக்காக இருக்கும். ஸோ அதுக்காக உங்களுக்கு எது பிடிக்குமோ, எது மிஸ் ஆனீங்களோ உங்கள் சின்ன வயசுலேயே, அது நீங்கள் போய் ஜாயின் ஆனால் அது கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கலாம். ஆனால் டான்ஸில் என்னன்னாக்கா இது மைண்டுக்கு பாடிக்கு கரெக்டான ஒரு ஆர்ட். அதுக்காக இது ஒரு ஒரு டான்ஸான ஒரு எக்ஸசைஸ் போல இல்லாத ஒரு மெடிடேஷன் போல. ஏன்னா அதுக்காக தான் நீங்கள் பாருங்கள், எந்த கிளாசிக்கல் டான்ஸரும் சத்துட்டாங்க தூக்கு போட்டுக்கின்னு, அதாவது சூசைட் பண்ணிக்கிறாங்கன்னுட்டு நான் கேள்விப்பட்டதில்லை இது வரலும். ஏன்னா சினிமா ஆக்டருங்க, போலீஸ்காரங்க கூட சூசைட் பண்ணிக்கினாங்க, அவங்களுக்கு டியூட்டி செய்ய முடியாது, அதாவது ஏதோ பிரச்சனைகளை உண்டு, அப்போது அவங்க பண்ணிக்கினாங்க. தவிர ஒரு டான்ஸரு சூசைட் பண்ணிக்கிச்சு மட்டும் நான் இது வரலாம் கேட்குறேங்க. ஏன்னா அவங்க தேர் மென்டலி ஸ்ட்ராங்.
ஸோ இப்போது நான் என்ன சொல்கிறேன்னாங்க, லைஃப் ஃபெயிலியர்ன்றது விதவிதமாக இருக்கும். சி வைஃப் அண்ட் ஹஸ்பண்ட்ஸாக இருக்கலாம், லவ்வர்ஸாக இருக்கலாம், அதாவது லாங் லவ்வர்ஸாக இருக்கலாம், அதாவது பயாலஜிக்கல் லவ் கூட இருக்கலாம். ஏன்னா சில பே சில பேரண்ட்ஸ்க்கு அவங்க பசங்க கைக்கு வரலன்ட்டு ஒரு ஃபீலிங், நல்லா பார்த்துருக்குறாங்க, ஆனாலும் இவங்களை மதிக்கலன்ட்டு ஒரு ஃபீ ஒரு ஃபீல், அது ஒரு ஃபீல், அதுவும் ஒரு லவ் தானேங்க. ஆனால் தே ஃபெயில்ட் it. So அப்புறமா பேரண்ட்ஸ்க்கு சில பசங்களுக்கு இருக்கும், எங்களுக்கு தகுந்த மாதிரி எங்கள் பேரண்ட்ஸ் என்னை கவனிக்கல, அலாக்காட்டி நான் இன்னொரு நல்ல பொசிஷனில் இருந்திருப்பேன்ட்டு அவங்கள கொஞ்சம் இக்னோர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்புறம் இவங்களுக்கு அவங்க இவங்களுக்கும் பெயின், அவங்களுக்கும் pain. So see biological love இருக்கலாம், அதாவது எமோஷ்னல் லவ் இருக்கலாம். ஸோ இந்த லவ், இந்த பாண்டிங்கு, இதெல்லாம் இப்போது சி லவ்னு என்னங்க, ஒரு பாண்டிங், ஒரு பாண்டிங்கு ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் ஒ- ஒத்துமையாக இருக்கிறது, அது அது கரெக்ட் தான். ஆனால் எமோஷ்னல் பாண்டிங்ன்றது அது வந்து தான் ரொம்ப டேஞ்சரஸ். டேஞ்சர்னாக்கா ஸோ it happens. நான் எமோஷ்னல் பாண்டிங்கில் நான் உயினோன்னு எனக்கு இருக்கிற இருக்காது, ஆனால் நான் உயிர்ந்துடுவேன். ஸோ இது எப்படின்னாக்கா அதான் ஸோ அவர் இல்லா கட்டி நான் போய்க்க முடியாது, அவ இல்லா கட்டி நான் பொழைக்க முடியாது. ஸோ சி அவர் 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 இல்லை நான் சத்துடுவேன், இவ இல்லை நான் சத்துடுவேன். ஸோ இதெல்லாம் சி it's a இப்போ நான் ஒன்று சொல்கிறேங்க, உலகத்தில் எவ்ரிபடி இண்டிவிஜுவலாக வந்தாங்க, இண்டிவிஜுவலாக தான் போகணும். யார் யாருக்காக பிறக்கலை, யார் யாருக்காக சாகக்கூடாது. ஸோ இப்போ சொல்கிறாங்க மே marriages are made in heaven. இப்போ இத்தனை மேரேஜஸ் ஒருத்தர் ஒருத்தருக்கு எதுக்காகுது? அதாவது ஒருத்தர் ஒய்ஃப் ஹஸ்பண்டு, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நியூஸில் பார்த்துன்னு இருக்கிறவெல்லாம் நிறைய கீழ் பதிக்கிறாங்க, மோசமாக சாவடிக்கிறாங்க. இதான். ஸோ if it is ஆனால் கடவுள் அப்படி பண்ணுறாரா? So that is different actually. So அதுக்காக what I feel is everybody is individual. அவங்க நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் முன்னா யோசனை பண்ணுறீங்க, நீங்கள் சுகமாக இருக்கணும்னு யோசனை பண்ணுங்க. அது இருக்கலாம், it will be selfish ஏதாவது நீங்கள் இருக்கலாம், அது நினச்சிக்கோங்க. அப்படி ஆனாலும் கூட ஆனால் குட் அல்ல, நீங்கள் நல்லா இருந்தால் தானே if if you will serve somebody or some others too. So அது ஒன்று அது ஒன்று நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அப்புறமா நீங்கள் டான்ஸ் கிளாஸ்க்கு போனப்போ கூட அவருக்கு சொல்லுங்கள், டான்ஸ் டீச்சருக்கு சொல்லுங்கள், கே நீங்கள் டிப்பிக்கல் கிளாஸுக்கல் டான்ஸர் ஆகணுன்ட்டு வரல, இந்த மைண்டில் இந்த மென்டல் டென்ஷன்ஸ் இந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் என்னை கொஞ்சம் தூரம் ஆகிறதுக்காக நான் டான்ஸ் கிளாஸில் ஜாயின் இருக்கிறேன்னு சொல்லுங்கள். ஏன்னா அப்படி சொன்னால் அவர் உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிக்க முடியும். அப்போ அவங்களுக்கு அவருக்கு தெரியும் அப்போது உங்களுக்கு எப்படி கற்றுக் கொடுக்கணும், ஏது கற்றுக் கொடுக்கணும்னுட்டு. ஏன்னா ஒரு கவுன்சிலிங் போல். ஸோ கவுன்சிலிங் சொல்ல முடியாது, அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்லியாக. ஸோ இப்போது பேசிக்ஸில் நீங்கள் ஜாயின் ஆனாக்கா அது எப்படி, பேசிக்ஸ் ஆல்ரெடி வந்தவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இல்லை, ஆல்ரெடி கற்றுக்கினவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இல்லை. புதுசாக பேசிக்கில் ஜாயின் ஆனாக்கா அந்த கிளாஸ் வாரத்துக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி இருக்கும். அதாவது தினியும் இருந்தாக்கா கூட பேசிக்ஸ்னால் ஒரு ரெண்டு ஸ்டெப்ஸ் மூணு ஸ்டெப் தான் கற்றுக் கொடுக்குவாங்க கிளாஸ்ல, அதுக்கு மிஞ்சி இருக்காது. ஏன்னா நீங்கள் கூட பண்ண முடியாது. ஸோ அப்புறம் என்ன ஆகுது, it takes a long time. உங்களுக்கும் உங்களுக்கும் அந்த அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அந்த அது வராது. ஸோ அதுக்காக நீங்கள் அவங்களுக்கு சொல்லுங்கள், ஒரு சின்ன ஐட்டம்ஸ் கற்றுக் கொடுக்க சொல்லி, அதாவது ஒரு ஸ்லோகாஸு, அதாவது ஒரு ஜாவலிஸு, ஒரு பதம்ஸு, இது ஜாவலிஸ் ஆனால் கூட எவ்வளோ நல்லா இருக்குதுங்க. அதுவும் சொல்லுவாள் அவள் அநேகமும் சொல்லுவாள், அவள் மேலே குற்றம் என்னடி அடியே போடி. இப்படி అంటే அது ஒரு ஃபீலிங் இருக்கும், அது ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்கும், அது ஒரு அந்த வேற லோகத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க. அந்த அந்த மூமெண்ட்ல அந்த ஒரு அந்த ஒரு அரை மணி நேரம் அரை இப்போ நீங்கள் ஒரு ராத்திரெல்லாம் நீங்கள் தூங்கலைங்க. ஸோ பகல்ல உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் தூங்கினாலும் உங்களுக்கு அது பெரிய ரிலா ராத்திரெல்லாம் தூங்குற மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஸோ அது எதுக்கு இருக்கும்? அந்த அரை மணி நேரம் you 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 உங்கள் மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ் ஆச்சு, அது கொஞ்சம் ரெஸ்ட்டுக்கு, அது கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் நீங்கள் கொடுத்தீங்க. ஸோ அப்படியே உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் தினம் எல்லாம், ஏன்னா நீங்கள் ஆஃபீஸ்க்கு போவீங்க, உங்கள் வேலை பா காலேஜுக்கு போவீங்க, உங்கள் வேலை பார்க்குவீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு பிற்பாடு ஒரு அரை மணி நேரம் டான்ஸ் பண்ணாக்கா கூட உங்களுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் வரும், கண்டிப்பாக வரும். உங்கள் உங்கள் ப்ராப்ளம்ஸு அந்த அரை மணி நேரம் at least you will miss it. இப்போது நீங்கள் யோசனை பண்ணணும்னு பண்ண மாட்டீங்க, ஆனால் அது வந்துடுது. ஏன்னா it it it's agony. அது ஒரு லவ் ஃபெயில்யூர் ஆனால் என்னங்க, இது பெயின் அல்ல, ஆகனி. அது ஒரு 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 மாதிரி it's it's like ஏ துணியை நம்ம துவைச்சிட்டு மடித்த மாதிரி, நம்ம பிரெயினை மடித்த மாதிரி அது ஒரு ஃபீலிங் வரும். அது அந்த அந்த வீக் டைமில் தான் ஆளுங்களுக்கு எதோ மனசில் போவோம், அது பண்ணிக்கணும், இது பண்ணிக்கணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும். So you have to come out from that. அது அது அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா இது டான்ஸ்ன்றது ஒரு ஹெல்ப் தான். ஸோ அந்த டான்ஸ் ஹெல்ப்பில் இப்போது ஒரு இப்போ நீங்கள் இவ்வளோ ஃபீல் ஆகிறீங்க, இவ்வளோ வரி ஆகிறீங்க, அந்த பக்கம் அவங்க ஆளோ பொண்ணோ அந்த ஃபீலிங் இருக்கணும்ல. அவங்க சந்தோஷமாக இருந்தாக்கா நீங்கள் எதுக்கு வரி ஆகணும்? அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்களோ இல்லையோ உங்களுக்கு தெரியாது. But you must see first நீங்கள் தாங்க, யூ நீங்கள் அது உங்களை பற்றி நீங்கள் you must feel about yourself. Then only you can think about your lover, your mother, your daughter, your son. யாராவது நெக்ஸ்ட் தான். ஏன்னா first you must be healthy. So அப்படி இருந்தால் தான் you can serve to others. அது நான் சொல்கிறேன். இப்போ நான் கூட எத்தனையோ வாட்டி நினச்சேன், நான் என்னை கொஞ்சம் முறுக்கினாக்கா, கொஞ்சம் ஃபேஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி வச்சுக்கினாக்கா, ஓ ரொம்ப வந்து என்னை ரெக்வஸ்ட் பண்ணிக்கினேன், ஏன் இருக்கிற, எதுக்கு இருக்கிற அப்படி வந்துட்டு என்னை என்ன ரொம்ப என்ன கெஞ்சிக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் அப்போ அவங்களே நான் என்ன நினச்சேன்னா, ஃப்ரெண்ட்ஸும் அதாவது ரூம்மேட்ஸும் அதாவது தூர ரிலேட்டிவ்ஸ் வேறு இப்படி கூட இருக்கிறவங்க சில பேர் நான் வெஜிடேரியன்ஸில் கூட இருக்காங்க. ஸோ அப்போ நான் நினச்சேன் இவங்க நல்லவங்க, வெஜிடேரியன்னா இல்லை, ஏன்னா நான் அனிமல் ஃபேன். ஸோ அவங்களுக்கு வெஜிடேரியனை நான் மாக்கி மாற்ற மாற்றிடுவேன், நான் இப்படி கொஞ்சம் முறிக்கணும் கொஞ்சம் you know அப்படின்னுட்டு நினச்சேன். எது பண்ணாலும் அவங்க மட்டும் மாறலைங்க. ஏன்னா யாராலும் யாருமே மாற்ற முடியாது. ஏன்னா அவங்க அவங்க சி அவங்க ஏதாவது ரியலைஸ் ரியலைஸ் ஆனாக்கா மாறணுமே தவிர, நீங்கள் மாற்றி அதாவது நம்ம யாரோ மாற்றினாக்கா மாறிட்டாங்கன்றது அது இல்லை. ஏன்னா அப்படி யாராவது இருந்தாலும் அந்த டைமுக்கு தான். So after few days they will come back to their own இது. அதுக்காக யாரும் நம்பினாங்கன்னா கூட நீங்கள் நம்பாதீங்க. ஸோ ஏன்னா see it's like that. See I don't send my myself. இப்போ how can I change others? So இப்படி இருக்கும். அது ஒன்று இருக்கும். நீங்கள் மட்டும் டான்ஸ் ஹெல்ப் எடுக்கிறது மட்டும் கரெக்ட் தாங்க. It's it's not a wrong, but once you have interest in this already, if you are learnt it, that is good one. உங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாத மட்டும் டான்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. ஸோ அதுக்காக உங்ககிட்ட எந்த டான்ஸ் டீச்சர் இருக்கிறாரோ அவங்க பொ- பொம்பளை ஆகட்டும் ஆம்பளை ஆகட்டும் யாராவது, just go and tell him and say your problem and ask them to take separate time for you. அதாவது குரூப்லேயும் கற்றுக்கினாக்கா அது கூட உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு சொன்னால் அவங்களை உங்களுக்கு புரிஞ்சுக்கின்னு அட்லீஸ்ட் உங்களை ஒரு ஸ்பெஷல் கேர் எடுத்து at least half an hour he or she give a relaxation to you. நீங்களே நீங்கள் கூட அது லைக் மறந்துட்டு அஹ், கொஞ்சம் எ- எதுக்கானாலும் டைம் தான் ஒரு என்ன சமயம் தான் ஒரு அஹ், என்ன சொல்கிறாங்க ஒரு சால்வேஷன் சொல்யூஷன். இந்த டைம் சொல்யூஷன் தான் இருக்கும் தவிர யார் எந்த மெடிசன் கொடுத்தாலும் எது இது டைம் நம்ம கிராஸ் பண்ணணும்னா ஏதோ ஒன்று செய்யணும். அதில் ஒரு டான்ஸ்ன்றது ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான், ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ அதுக்காக நீங்கள் டைம் நீங்கள் அது அது கம்ப்ளீட்டாக மார்க்கிற வரலும் நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணணும். அது நீங்கள் டான்ஸ் பண்ணாக்க இன்னும் நல்லது, உங்களுக்கு ஹெல்த்துக்கு நல்லது, மென்டலி ஃபிசிக்கலி ரெண்டும் உங்களுக்கு நல்லா இருக்கும். I think surely you will come out from that problem and maybe you may become very good classical dancer too. Who knows? Okay, thank you so much.